ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Dhana Samayal. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி கெட்டி சால்னா எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். இந்த சால்னா கூட இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா, சாதத்துக்கும் ரொம்ப பர்ஃபெக்டான காம்பினேஷனாக இருக்குங்க. சாதத்தோட சுட சுட போட்டு நீங்கள் இந்த சால்னா ஊற்றி ஒரு முட்டை ஆம்லேட் மட்டும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். அதே மாதிரி இட்லி தோசைக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ சால்னா பண்ணுறதுக்கு நான் ப்ரெஷர் குக்கர் தான் வச்சுருக்கேன். இதில் 2 குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த சால்னாக்கு கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக இருந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒருவேளை உங்களுக்கு குறைவாக வேணும்னா நீங்கள் குறைவாக சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதோ ஹோல் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்டார் அனாசி, 2 துண்டு பட்டை, 3 ஏலக்காய், கொஞ்சம் கல்பாசி, 4 லவங்கம், ஒரு துண்டு பிரிஞ்சி இலை. பிரிஞ்சி இலையை மட்டும் நம்ம கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். அப்போ தான் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ இது கொஞ்சம் நேரம் கலர் மாறி வரட்டும். இப்போ நம்மளோட ஹோல் கரம் மசாலா நல்லா செவந்துடுச்சு. இது கூட 4 மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன். நல்லா பொடியாக சாப் பண்ணி எடுத்திருக்கேன். சால்னாக்கு இந்த அளவுக்கு பொடியாக சாப் பண்ணால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். எந்த அளவுக்கு ஃபைனாக சாப் பண்ண முடியுமோ நீங்கள் சாப் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயத்தை சேர்த்துட்டு வெங்காயம் ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதங்கி வரணும். சீக்கிரம் வதங்கிரும். நம்ம பொடியாக சாப் பண்ணதுனால வெங்காயம் சீக்கிரம் வதங்கிடும். கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா கலர் மாறி வந்திருக்கு. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இது கூட ஒரு 4 தக்காளி பழத்தையும் நான் நல்லா சாப்பரில் போட்டு பொடியாக கட் பண்ணி தான் சேர்த்துக்கிறேன். கூடவே வெங்காயம் தக்காளி சீக்கிரம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ சீக்கிரமாக நம்மளுக்கு வதங்கி வந்துடும். இப்போ தக்காளியும் நல்லா மேஷ் ஆகி நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கியிருக்கு. இது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதங்கி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம தேங்காய் விழுது அரைச்சி எடுத்துக்கலாம். இது வதங்கட்டும் மீடியம் ஃப்ளேம்லேயே. இப்போ மிக்சி ஜாரில் அரை கப் அளவுக்கு தேங்காய் திருவல். இந்த தேங்காவோட அளவு பார்த்திங்கன்னா ஒரு 4 சில்லு தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு 10 முந்திரி பருப்பு, ஒரு ஸ்பூன் கெசகசாவை நான் சுடு தண்ணி ஊற்றி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஊற வச்சு சேர்க்கும்போது சீக்கிரமாக அரைப்பட்டுடும். ஒரு ஸ்பூன் சோம்பு. இந்த சால்னாக்கு நல்லா ஃப்ளேவர் கொடுக்கறது இந்த சின்ன வெங்காயம் தான். ஒரு 8 சின்ன வெங்காயத்தை நான் உரிச்சிட்டு சேர்த்துக்கிறேன். தண்ணி ஊற்றி நல்லா இந்த அளவுக்கு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இது இருக்கட்டும். இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போய் நல்லா வதங்கி வந்துருச்சு. எண்ணெயும் பிரிஞ்சு வந்திருக்கு. இது கூட 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள். 1 ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள். இது ஒரு நல்ல கலர் கொடுக்கும், அதனால தான் நான் சேர்த்துருக்கேன். காரம் அவ்வளோ இருக்காது. 1 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம்.
இப்போ எல்லா மசாலாவும் சேர்த்துட்டோம். இந்த மசாலா வந்து இந்த வெங்காயம் தக்காளியோடவே ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கி வரட்டும். நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கி எடுத்துக்கணும். வதங்கட்டும். இப்போ மசாலா எல்லாம் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துக்கலாம். புதினாவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த புதினா ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கணும். இந்த புதினா சேர்த்துட்டு அதையும் ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். புதினா நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுதை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த மிக்சி ஜார்லேயே நம்ம 2 கப் அளவுக்கு தண்ணியை கழுவிட்டு சேர்த்துக்கலாம். இந்த சால்னா கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதிகமாக தண்ணி சேர்த்திங்கன்னா டேஸ்ட் நல்லா இருக்காது. இப்போ 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இப்போ ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாம். உடனே நம்ம குக்கரை லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ண வேண்டாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக அப்படியே கொதிக்க ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் உங்களுக்கு சுகர் டேஸ்ட் பிடிச்சா 1/4 ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க. ஹோட்டலில் கண்டிப்பாக சுகர் சேர்ப்பாங்க. சுகர் சேர்த்துட்டு குக்கரை லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணுங்கள். நான் இன்றைக்கி சுகர் சேர்த்துக்கல, அப்படியே தான் குக்கரை லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ண போகிறேன். இப்போ இந்த சால்னாக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்கு தான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருந்தோம். இப்போ சால்னாக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இப்போ லைட்டாக கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போ நம்ம குக்கரை லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், லைட்டாக கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிக்கிறேன். ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் சால்னா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு விசில் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ப்ரெஷரும் நல்லா ரிலீஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணும்போதே இந்த சால்னா நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்குங்க. சூப்பராக இருக்குது. வீடே நல்ல ஒரு வாசனையாக இருக்குது. இந்த அளவுக்கு கெட்டியாக இருந்தால் தான் இந்த சால்னா நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஃபைனலாக இது கூட பொடியாக நறுக்குன மல்லி இலை சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டோம்னா சூப்பரான மதுரை ஸ்டைலில் கெட்டி சால்னா ரெடி ஆகிடுச்சிங்க. மதுரையில் இந்த சால்னா ரொம்ப ஃபேமஸ். இந்த சால்னா கூட இட்லி, தோசை, சப்பாத்திக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். பரோட்டாக்கு கொஞ்சம் தண்ணியாக சாப்பிடுவாங்க. கெட்டியாக சாப்பிட்றவங்களா இருந்தால் நீங்கள் பரோட்டாக்கும் வச்சு சாப்பிட்லாம். அதேமாதிரி சாதத்துக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஒரு முட்டை வறுவல் வச்சு இந்த சால்னா ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரே ஒரு முறை நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுத்து பாருங்கள். திரும்பவும் செய்ய சொல்லி கண்டிப்பாக கேட்பாங்க. அந்த அளவுக்கு இந்த சால்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் என்னோட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனல் தனா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you.